சூப்பர், சரியான ஆட்சி. இந்த ஆட்சி மாதிரி வேற எந்த ஆட்சியும் கிடையாது. ரத்தத்தால் ஜொலிக்கும் ரிப்பன் பில்டிங். கூலிக்கு மாரடிக்கிற மக்களை போய் சந்திக்காம கூலி படத்துக்கு வாழ்த்து தெரிவித்து இருக்கிறார் நம்ம முதல்வர். என்னங்க இது? அஞ்சுக்கும் பத்துக்கும் நே- அவங்க எல்லாம் என்ன கேட்டாங்க? வெறும் ஒரு நிரந்தர வேலை. அதுக்கு அவங்கள அங்கிருந்து துரத்துறதுக்கு உங்களுக்கு என்ன சாக்கு அடிக்கும்னு நீங்க பாத்துருந்தீங்க. அவங்க வந்து ரோட்ல வந்து போராட்டம் பண்ணாங்கன்னு சொல்லி நூத்துக்கணக்கான போலீஸை விட்டு ரொம்ப வன்மையா கண்டிக்கிற இதெல்லாம் நான்லாம். அவங்கள பாவம் போட்டு அடிச்சு நொறுக்கி எதுத பண்ணி ரத்தத்துல எடுத்து மிதக்கி நிக்குது ரிப்பன் பில்டிங்கே. ஆனா இன்னைக்கு சுதந்திர தினமா அந்த தூய்மை பணியாளரோட சுதந்திரமே இன்னைக்கு தான் அழிஞ்சது போல. எப்படி இப்படிலாம் மனசு வருது உங்களுக்கு? அந்த போராட்டத்துல அவசரப்பட்ட மக்களோட மைண்ட் வாய்ஸ் எப்படி தெரியுமா இருக்கும்? இப்போ நான் சொல்ல தேவையில்ல, நீங்களே கேளுங்க. பாவங்க அந்த மக்கள் என்ன பாவம் பண்ணாங்க? காவல்துறை அதிகாரிகளுக்கு மனசாட்சி ஒண்ணு இருக்குதா இல்லைன்னே தெரியல. இதை பத்தி என்னன்னு உங்க கருத்தை மட்டும் சொல்லிட்டு போங்க.